வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலி எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து raksha bandhan அப்படின்ற மாதிரியான ஒரு விழா. இது ஏன் கொண்டாடுறாங்க, எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அப்ப இந்த மாதிரியான raksha bandhan இருக்கிற அந்த சமயத்துல நிறைய பெண்கள் வந்து ஆண்களுக்கு வந்து கயிறு கட்டி விடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கமாக வைத்திருக்கக்கூடிய இந்த சூழலிலே நம்ம ஆண்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பதற்றத்தோடையே ஊருக்குள்ள வளம் வந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இங்க வந்து யாரும் இந்த கடன்காரனுக்கு பயந்துக்கிட்டு இப்போ போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வந்து பயந்துகிட்டே ஒரு சில ஆண்கள் தான் போறாங்க. அப்ப இந்த raksha bandhan உருவானதற்கான காரணமா இரண்டு சொல்லப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரத காலத்துல இருந்து இந்த raksha bandhan அப்படிங்கிறது நடைமுறையில இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு இடத்துல நம்ம கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு அடிபட்டுருது கையில. உடனே நம்ம திரௌபதி என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சரி பாஞ்சாலியா, பாஞ்சாலி திரௌபதி ஒண்ணுதானே, பாஞ்சாலி அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட சேலையிலேருந்து ஒரு பகுதியை கிழிச்சு ரத்தத்தை ரத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கையை கட்டுறாங்க. அப்ப இப்படி எனக்கு ஆபத்துல உதவி பண்ண உனக்கு கண்டிப்பா நான் வந்து பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அதனாலதான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌரவர்கள் வந்து சபையில வச்சு நம்ம பாஞ்சாலி அசிங்கப்படுத்துறப்ப நம்ம கிருஷ்ணர் வந்து உதவி பண்றாரு அப்படிங்கிற சம்பவம் மகாபாரதத்துல இருந்துச்சு. அப்ப அந்த கயிறு கட்டுறது என்பது ஒரு புனிதமா இருக்கு, அதனால வந்து சகோதரிகள் வந்து சகோதரர்களுக்கு வந்து கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு புராண கதை. இந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் போருக்கு போக போறாரு. போர்ல வந்து மிக கொடிய அரக்கர்களை இவர் எதிர்கொள்ற அந்த சமயத்துல அந்த அரக்கர்கள் அவங்களை வீழ்த்தணும் அப்படின்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புனித கயிறை நம்ம வந்து கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திரனோட சகோதரி வந்து கையில அந்த புனிதமான raksha அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கயிறை கட்டியிருக்காங்க. அப்ப அந்த கயிறை கட்டிட்டதுனால அந்த போருக்கு அவர் போனா எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இல்லாம அந்த போரை நடத்திடுவார் அப்படிங்கிறதுக்காக அவங்க கயிறை கட்டினாங்க. அது அப்படியே தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதுல எது உண்மையா இருக்கும், எது வந்து பொருந்தி வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதை நம்ம படிச்சு பார்த்து பக்குவமா நடந்துக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட இந்த raksha bandhan நம்ம தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் விரும்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த raksha bandhan நடக்கிற அந்த சமயத்துல யாரு கையிலெல்லாம் கட்டப்படுதோ அந்த raksha bandhan, அவங்க எல்லாம் என்ன பண்ணணும், யாரு கட்டி விட்டாங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து இருக்கிறது. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கறத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க.
இது வந்து இப்படி இருக்கு. அதாவது ஒரு ஆபத்துல இருக்கிறப்ப கிருஷ்ணரை காப்பாத்துனது அப்படிங்கிறது ஒரு விஷயம். போருக்கு போக போறாரு, அவருக்கு உதவியா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு புனித கயிறை கட்டுறது ஒரு விஷயம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாப்புல, சும்மா ஒரு கதைக்காக சொல்றேன், ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை காதலித்து கொண்டு அந்த வளம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வந்துட்டு இருக்க அந்த சமயத்துல அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க, தன்னோட தனக்கு உன் மேல எந்த விதமான காதலும் இல்லை அப்படிங்கிற தெரிவிக்கிறதுக்காக இந்த மாதிரியான பண்ணி விட்டுறாங்க. அது அந்த பையனுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கு. அப்ப நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரியான ராக்கி கட்டுறது எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எனக்கு ஒரு சகோதரன் மாதிரி தான், மற்றபடி நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள வேற எதுவும் இல்லை, எனக்கு உன் மேல எந்த எண்ணமும் இல்லை அப்படிங்கிறத மறைமுகமா வெளிப்படுத்துறதுக்காக இன்னைக்கு இவங்க கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை அவர்களே, நடுவர் அவர்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப raksha bandhan அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு வெளிப்படுத்தும் தன்மை. நீ வந்து எனக்கு ஒரு சகோதரன் தானே தவிர மற்றபடி நமக்குள்ள ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ஒரு சிலர், எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சிலர் வந்து வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு அன்னைக்கு சோக தினமா வந்து சில ஆண்களுக்கு ஆயிருது அப்படிங்கிறதா ஒரு உண்மை. அதுக்காக தான் இந்த ரக்ஷா பந்தனை தமிழ்நாட்டில் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.